அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஆரம்பத்தில் அதை தேவையில்லாத ஆக்கிட்டாங்க. அதை அது இயற்கையில் வந்து விவேக்குக்கு வந்து கொரோனாஸ் கிடையாது, ஹார்ட் அட்டாக்கு தான். அந்த அட்டாக்கை வந்து அதை சரி பண்ணியிருந்தால் அது சரியாக போயிருக்கும். அதை கேர்லெஸ்ஸாக விட்டதால் வந்த வினைவு அது. சரி, அது நடந்தது. இப்போ அது நடந்து வந்து நீங்கள் அப்போவே அதை சரி பண்ணியிருக்கணும், பண்ணலை, முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் அதையே மனசில் போட்டுக்கினீங்கன்னா மற்ற காரியங்கள் நீங்கள் செய்ய முடியாமல் போயிடும். அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நீங்கள் செய்யுங்க, அது தப்பு இல்லை. இந்த உலகத்தில் அவர் ஒரு நல்ல மனிதராக வாழ்ந்தார். நிறைய இந்த மரம் செடி கொடியெல்லாம் அந்த அப்துல் கலாமனுடைய பாதையில் அவர் பயணம் பண்ணணுன்ட்டு நிறைய இதெல்லாம் பண்ணார். அவர் காலம் முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு நீங்கள் அவருக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை மனசார செய்யுங்க. அதை செய்துட்டு உங்கள் கடமையை செய்யுங்க. உங்களுக்கு எத்தனை பசங்க?
எனக்கு ஒரே பொண்ணு தான்.
ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். இப்போ அவங்களெல்லாம் பார்க்கணும், அந்த குடும்பத்தையும் நீங்கள் பார்க்கணும்.
எனக்கு ஒரு பேத்தியும் இருக்கு. பேத்தியும் இருக்கு
ஆ அப்படின்னு இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் அதையே நடந்து போனதே நினச்சிங்கன்னா மரணமும் ஜனனம்ன்றது எப்படி வரும்னு சொல்ல முடியாதம்மா.
ஐயா. நான் நான்
காமராஜர் பத்து மணிக்கு பேசின்னுக்கிறாரு, மீட்டிங்கில் பேசுகிறாரு. கா காந்தி ஜெயந்தி காந்தியை பற்றி பேசுகிறாரு, உலக தலைவர் அவர். காந்தியை பற்றி பேசுகிறாரு. பேசிட்டு சொல்கிறாரு, நான் உண்மையான காந்தியவாதியாக இருந்தால் என்னுடைய மரணம் காந்தி ஜெயந்தியில் தான் நடக்கணும் அப்படின்றாரு. ரெண்டு மணிக்கு ம இறந்துட்டார். யாருமே எதிர்பார்க்கல, அதிர்ச்சியான மரணம் அது. உலகமே அதிர்ந்து போச்சு அவர் இற இறப்பு. இந்தியாவே மர்ச்சல் ஆகி போச்சு. ஆனால் நடந்து போச்சு. அடுத்தது உலகம் ரன்னிங் ஆகாமையாக இருக்குது, அது தொடர்ந்து போய்க்கின்னு தான் இருக்கும். அது மாதிரி இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து நமக்கு நடக்கக்கூடாது. ஆனால் நடந்து போச்சு. நம்ம அதையே நினச்சிக்கின்னு அங்கேயே நின்றுட்டோம்னா அடுத்த செயலை நம்ம செய்ய முடியாமல் போயிடும். அவருடைய கொள்கைகள் நிறைவேறாமல் போயிடும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அடுத்தது அவர் எங்கே விட்டாரோ அதிலிருந்து நீங்கள் தொடரணும்.
அது பண்ணிட்டேன் ஐயா.
அப்படி தொடரும் போது தான் நீங்கள் அவருக்கு செய்கிற தொண்டாக இருக்கும் அது. அதை விட்டுப்பட்டு நீங்கள் அதையே யோசித்து திரும்பி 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 அந்த நினைவையே வர வச்சீங்கன்னா துக்கத்தை தான் கொடுக்கும், எந்த சந்தோஷத்தையும் கொடுக்காது, குழப்பம் உண்டாகிடும். அதனால் அந்த குழப்பத்தை தூக்கி போடுங்க. மரணம் நம்மளும் மரணிக்க தான் போகிறோம். நம்மளும் ஒன்றும் இங்கேயே இருக்க போதில்லை. அவர் மட்டும் மரணம் இல்லை, எல்லாருக்கும் மரணம். நம்ம பெற்றுக்கிறோம் குழந்தை, ஆனால் நம்ம இருக்கிறோம், நம்ம குழந்தை செத்து போதே.
அது எப்படி சாகலாம்? நம்ம தானே பெற்றோம், நம்மளால காப்பாற்ற முடியலையே. அத்தை ஏன் முடியல? எதுக்குன்னு எப்பாவது யோசித்தோமா? ஐயோ குழந்தை செத்து போச்சு, குழந்தை செத்து போச்சு, குழந்தை செத்து போச்சு, டாக்டர்கிட்ட தூக்கின்னு ஓடுறோம். டாக்டர் என்ன பண்றாரு? தாய் தாப்ப டாக்டர்கிட்ட தூக்கி போகும்போது அந்த குழந்தைய மரிச்சல் ஆகி போய் அவங்க மறண்டு போய் என்ன நடக்குமோன்னு டாக்டர் அவசரப்படுத்துவாங்க. டாக்டர் என்ன பண்ணுவார்? கேர்லெஸ்ஸாக இருப்பார். ஏன்? அவங்களுக்கு அனுபவம் ஆகி போச்சு, இப்படியே பார்த்து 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 அனுபவம் ஆச்சு. ஆனால் நம்ம குழந்தைக்கு நமக்கு முதல்ல இருக்கிறதால நமக்கு அனுபவம் இல்லை, நம்ம மற பயப்படுறோம், மறந்துடுறோம், டாக்டரை திட்டுறோம். இது மாதிரி அந்த உறவுகள் என்னும்போது இந்த மனம் தாங்காது. ஆனால் இந்த உறவு இல்லாத எத்தனை மரணங்கள் இந்த கொரோனாசில் இருந்தது இந்த ஒரு வருஷத்தில். யாரை பற்றியாவது நம்ம யோசித்தோமா? எல்லாரும் உயிர் தான், எல்லாரும் உடல் தான், யாரை பற்றியுமே நம்ம யோசிக்கல. ஆனால் நம்ம உறவை பற்றி மட்டும்தான் நமக்கு முக்கியத்துவம் தெரியுது. இதுதான் பந்தம்ன்றது. இந்த பந்தத்திலிருந்து வெளியே வரணும். நம்ம வெளியே வந்தோம்னா தான் நம்ம அடுத்த காரியங்களை செய்ய முடியும். ஏன்னா நம்ம வந்ததுக்கு இந்த உலகத்தில் எதையாவது செய்துட்டு போகணும். இப்போ விவேக் வந்தார், விவேக் தெருவு வச்சுட்டாங்க. இப்போ அவர் விவேக் வந்து சினிமாவில் சேரும்போதோ இல்லை சினிமாவில் நடிக்கும் போதோ அவர் கம்பெனியில் வேலை, சினிமாவில் நடிக்கிறதுக்கு முன்னே வேலை செய்தார். வேலை செய்யும் போதோ நமக்கு ஒரு தெருவில் பேர் வைப்பாங்க, முதலமைச்சர் வைப்பாருன்னு தெரியுமா? யோசித்திருப்பாரா? ஏன் வச்சாங்க? அவர் செய்த செயலுக்காக வச்சாங்க. அப்போ அவர் செய்த செயலுக்கு அந்த தெருவுக்கு ஒரு பேர் வச்சாங்க. இன்னைக்கு அந்த தெருவுக்கு அந்த பேர் இருக்கும்போது விவேக்கு பேர் நலிச்சு போச்சு. அப்போ நம்ம என்ன செய்தால் நம்ம பேர் நலிக்கும்? நம்ம அதை யோசிக்கணும். அப்போ நம்ம அதுலேருந்து வெளியே வரணும். வெளியே வந்தால் தான் நம்ம அதெல்லாம் செய்ய முடியும். அது மாதிரி நீங்கள் அந்த துக்கத்திலேருந்து வெளியே வாங்க, உங்கள் செயலை நீங்கள் செய்யுங்க. உலகத்துக்கு உங்களால் என்ன நன்மை செய்ய முடியும் அதை செய்யுங்க. அதுதான் உங்கள் நீங்கள் பிறந்ததுக்கு அர்த்தம்.
அதெல்லாம் கண்டினியூஸாக செஞ்சுட்டு தான்யா இருக்கேன். ஆம், ப- அந்த என்னோட கடமைகளையோ இதையோ நான் வந்து இது பண்ணுறதில்ல. ஆனால் வந்து இந்த மனசு ரொம்ப ஆ,
நிற்காதம்மா, நிற்காது. ஏன்னு சொன்னால் அதுதான் நேற்று கூட கிளாஸில் பேசும்போது நான் சொன்னேன், ஆண்களினுடைய மனம் இருக்குது, பெண்களுக்கும் மனம் இருக்குது.
அது வந்து எப்படி?
ஆண்களினுடைய மனம் சூரிய மாதிரி, பெண்களினுடைய மனம் சந்திர மாதிரி. சந்திரன் ஏன் பெண்களினுடைய மனம் சந்திரன் மாதிரினா, சின்ன சின்ன விஷயத்தை கூட கண்ணில் தண்ணி வந்துடும், சின்ன சின்ன விஷயத்தை கூட பயம் வந்துடும், சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட தோண்டு போயிடுவாங்க. ஆனால் ஆம்பளையினுடைய மனம் வந்து கொஞ்சம் தைரியமாக இருக்கும், பார்க்கலாம், போக்கும், நடக்கட்டும், பார்க்கறதுக்கு அப்படின்ற ஒரு தைரியம் வரும். அதனால் அதை சூரியன்னாங்க, இதை சந்திரன்னாங்க. இதை சூரியனா ஆக்கணும், பெண்களுடைய மனசையும் சூரியனா ஆக்கணும்னா இந்த பாதையில் பயணம் பண்ணவங்களுக்கு அந்த துக்கம் வராது. அந்த துக்கத்தில் இயற்கை மரணம்ன்றது இயற்கை தானே அப்படின்றது நம்ம மனசு நமக்கு பதில் சொல்லும் போது தான் நம்ம எடுப்போம். ஆயிரம் பேர் வெளியே வந்து சொன்னால் கூட நம்ம மனசு கேட்காது. அவங்களுக்குன்னா அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க, என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும், என் துக்கம் எனக்கு தான் தெரியும் தான் நினைக்குமே தவிர சரி அவங்க சொன்னதுன்னு கேட்காது மனசு. ஆனால் என் மனசு எனக்கு பதில் சொல்லும் போது ஆமாம் இதுதான் சரியில்லை அப்படின்னு நானே எடுத்துப்பேன். அது மாதிரி நீங்கள் ஒரு பாதையை நோக்கி பயணம் பண்ணுங்க, அந்த பாதை சரியான பாதையில் போங்க, உங்கள் மனசுலேருந்து அந்த குழப்பமெல்லாம் போயிடும், தெளிவாக இருப்பீங்க, நல்லதை இந்த உலகத்துக்கு செய்வீங்க.
நன்றிங்க ஐயா.
நன்றிம்மா.
ஆத்மானம் சாமி.
ஆத்மானந்த சாமி. நான் ராணிப்பேட்டை மாவட்டம் பாலாஜிப்பேட்டிலேருந்து வரேன். ஏழுமலை பேர்.
ம் உங்கள் பேருங்கய்யா?
என் பேர் ஏழுமலை சாமி.
ம் சொல்லுங்கய்யா.
குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே போற்றி, குருவே போற்றி, குருவே போற்றி, குருவே துணை, குருவே துணை, குருவே துணை. ஐயா, எனக்கு ஒரு சின்ன கேள்வி ஒன்று இருக்குது.
ம் சொல்லுங்கய்யா.
எல்லாருமே இந்த சீடர்கள் வந்துருக்கோம், எல்லாருக்குமே இது யூஸ் பண்ணுறது தான்.
ம்
இந்த பூமி தேவியை வந்து வாங்கிதான் நான் வாங்கினேன் நான் வாங்கினேன்றாங்க.
பூமி ம்
இந்த பூமியை இது வரையும் வாங்கினா எனக்கு யாரும் என் மனசுக்கு இது தோணலை.
ம்
பேப்பரை தான் வாங்குறாங்க, இது இங்கே தான் இருக்குது. அது நான் வாங்கினேன் நான் வாங்கினேன்றாங்கன்னா எதை வாங்கினாங்க அவங்க? பேப்பரை வாங்கினாங்களா அந்த பூமியை வாங்கினாங்களா?
ம்
அது இது என்ன இது மாறி போய்கினே இருக்குது.
ஆமாம்,
பேப்பர் தான் மாறி போகுது. ஆனால் அது யாராலையும் அதை வாங்கினல.
வாங்க முடியல.
இது வரையும் வாங்கினாலும் எனக்கு தெரியல. ஆனால் ஐயா வாங்கிக்கிறார்.
ம்
ஐயா வாங்கி இந்த இயற்கை பூமி தேவி வாங்கி பூமிக்கிட்டே கொடுத்துட்டு நமக்கு வாபஸ் போயிட்டார்.
ம்
இந்த கேள்வி எனக்கு கொஞ்சம்.
கரெக்டு தாங்க, நல்ல கேள்வி தான் இது. எதை வாங்கினாலும் என் பாக்கெட்டில் ஒரு கிலோ அரிசி வாங்கினா கூட வீட்டுக்கு கொண்டு போகிறேன். ஆனால் இடத்த வாங்கணும் யாராவது. வேணா இடம் அங்கேயோ வாங்கி போட்ட சாமி, ஒரு ஐம்பது கிலோமீட்டர் சென்னை ஒட்டி தான்றாங்க. சென்னையிலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் போகுது. அப்போ இடம் எங்கேயோ இருக்குது, பேப்பர் மட்டும்தான் இவங்க கிட்ட இருக்குது. இப்போ எதை வாங்கினாங்க அப்படின்னா, ஏற்கனவே யாருக்கிட்டையோ இருந்த பேரை மாற்றி இவங்க பேரை போட்டுக்கினாங்க. ஆனால் உண்மையிலேயே அது நம்ம காலத்துக்கு அப்புறமும் அது வேற ஒரு பேருக்கு போகுமே தவிர அவங்களும் அதை அனுபவிக்க போகிறதே இல்லை. இது உலகன்றது அதுதான். மாயைன்றது என்னன்னா, இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி காட்டும், இருக்கிற ஒன்றை இல்லாததை போல காட்டும். எதுவுமே உனக்கு நிலை இல்லைன்றது தான் இந்த உலகம். ஒவ்வொரு நாளும் நமக்கு பாடம் கற்பிச்சுக்கினே இருக்குது. சுடுகாட்டுக்கு போனால் வெட்டியானுக்கு தெரியும். நாமளே ஒரு பணத்தோட ஊர்வலம் போனால் அங்கே சொல்லுவாங்க, சாமி ஒரு ஆடாத ஆட்டமா எவ்வளோ ஆட்டம் ஆடினாரு பார்த்துங்க, ஒன்றுமே இல்லை, இந்த வாழ்க்கைக்காக இவ்வளோ போராட்டம். கரெக்டாக சுடுகாட்டில் எல்லாருக்கும் வந்துடும் ஞானம். ஆனால் எவ்வளோ நேரம் அது தாக்கு பிடிக்கும் அப்படின்னா, வீட்டில் வந்து தலையில் தண்ணி ஊற்றுற வரைக்கும். தலையில் தண்ணி ஊற்றி அந்த கோழி சீவுற மாதிரி அப்படி சீப்பிட்டோம்னா முடிஞ்சு போச்சு. அந்த ஞானம் அந்த தண்ணியோட கரைஞ்சி அப்படியே போயிடும். அப்போ உலகன்றது என்ன பண்ணுது, இங்கே உலகத்தில் யாரும் நிரந்தரம் இல்லை. அது நிரந்தரம் இல்லைன்றது ஒன்று மட்டும்தான் நிரந்தரன்றது தான் இந்த உலகத்தோட இயல்பு. ஆனால் மனுஷனுக்கு அப்படிலாம் நீ சொன்னா நான் ஏற்றுப்பனா அப்படின்னு என்ன பண்ணுறோம், இயற்கைக்கு மாறாதான் எல்லாத்தையுமே செய்வோம். அப்போ எது நிரந்தரம் அப்படின்னா, பொது பொது ம ஒரு பொது காரியத்துக்காக, பொது மக்களுக்காக, உலக மக்களுக்காக யாரெல்லாம் ஒரு விஷயத்தை பண்ணுறாங்களோ, யாரெல்லாம் இந்த உலகத்தில் ஒரு செயல் செய்கிறாங்களோ, அது மட்டும்தான் அவங்க வாங்கினதுக்காக அடையாளம். எனக்காகவோ என் குடும்பத்துக்கு என் பேரில் நான் ஒரு இடம் வாங்கிட்டேன், எது வரைக்கும் இருக்குன்னா என் பிள்ளை என் பேரை என்னை அச்சு பிடுங்காத வரைக்கும் தான். ஒன்று நானாக எழுதி கொடுத்துட்டா மாறிடும், நான் எழுதி கொடுக்க மாட்டேன், ஏன்னா எனக்கு ஒரு பயம், என் பிள்ளை கடைசியில் கஞ்சி ஊற்றுவானோ கஞ்சி ஊற்ற மாட்டானோ அப்படின்னு இருக்கிற வரைக்கும் என் பேர்லேயே இருக்கட்டும்னு காப்பாற்றுறேன்னா அவன் நாளைக்கு ஒச்சு பிடிப்பான். அப்போ இங்கே பேர் தான் மாறும். ஆனால் உலக மக்களுக்காக செய்யக்கூடிய செயல் எல்லாமே நிலைச்சி நிற்கும். அது யாரோட வாரிசு கையிலும் போகாது. ஏன்னா அது ஒரு பொது சொத்து. இப்போ இந்த ஐயாவோட ட்ரஸ்ட்டு, ஐயா எல்லா இடமும் வாங்கினாங்க. ஆனால் யார்கிட்ட அதை ஒப்படைச்சாங்கன்னா இது பொது சொத்து, இது யாருக்குமே சொந்தம் கிடையாது, வரலாம் போகலாம். அவரும் இதெல்லாம் கட்டிட்டு இங்கேயே உட்காந்து இல்லை, இங்கே வேலையை முடிச்சிட்டாருன்னா நாமெல்லாம் எப்படி போகிறோமோ நம்ம போனதுக்கப்புறம் அவரும் மெட்ராஸ் கிளம்பி போயிடுவார். அவருக்கு ஒரு வீடு இருக்குதுங்க. எங்களுக்கும் அதுதான் சொன்னார், போனீங்களா வேலையை முடிச்சிங்களா கிளம்பிடணும். அங்கே உரிமை கொண்டாடுற வேலையெல்லாம் யாருக்குமே கிடையாது. அதிகாரம் பண்ணுறதுக்கு யாருக்குமே அலௌடு கிடையாது. ஏன்னா இது எப்போவுமே ஒரு பொது சொத்தாகவே நீங்கள் பாவனை பண்ணணும். உங்கள் கையிலேருந்து நீங்கள் செலவு பண்ணலாம், இங்கேருந்து உங்கள் செலவுக்காக எடுத்துக்கூடாது எதையும். அதனால தான் ஐயா சொன்னேன், நான் எப்படி ரிட்டையர்மெண்ட் ஆகிற வரைக்கும் ரிட்டையர்மெண்ட் ஆனாலும் என் பென்ஷனில் சாப்பிட்றணும், அதே போல் தான் உங்கள் காலத்துக்கு அப்புறமும் நீங்கள் ஒன்று உழைச்சி சாப்பிட்ணும், இல்லை உங்கள் உழைப்பில் தான் உங்கள் கடைசி காலமும் இருக்கணும். ஆசிரமம் காப்பாற்ற நீங்கள் வந்து உட்காந்துடாதீங்க யாரும் அப்படின்னு. அதுக்காகனா சில வேலைகளும் நாமளும் பண்ணுறோம். அப்போ என்ன நான் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, நிலை இல்லாத ஒன்றுன்னு தான் நிலையானதுன்னு இந்த உலகம் காலங்காலமாக சொன்னீங்க. இங்கே வாழ்ந்தவங்க யாருமே கிடையாது, எல்லாரையும் அழிச்சிச்சு. அப்போ வள்ளுவர் சொல்லியிருக்காரு, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்தவன் வானூரில் தெய்வத்துள் வைக்கப்படும். ராஜராஜ சோழன் இன்னைக்கு இல்லை, ஆனால் அவனோட கட்டண அடையாளம் இருக்குது. ஆனால் அதை பார்க்கும்போதெல்லாம் யாரை ஞாபகப்படுத்துனா ராஜராஜ சோழன் ஞாபகப்படுத்துது. அந்த மாதிரி ஐயாவோட ஒரு ஒரு சொல்லும் ஐயாவோட ஒரு ஒரு செயலும் ஐயாவை நமக்கு திரும்ப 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 எதிர்ஒழிச்சிக்கிட்டு இருக்குதுன்னா அதுதான் இந்த உலகத்தில் நிலையான செல்வம். அந்த மாதிரி செல்வத்தை வாங்கி நாமளும் அனுபவித்து அதை நம்மளுக்கு பின்னாடி வர அடுத்த தலைமுறைக்கும் அந்த புண்ணியத்தை கொடுத்துட்டு போனால் அடுத்தடுத்த தலைமுறையும் சிறப்பாக இருந்தால் அது நல்ல செல்வம் ஐயா.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த.